என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியாவது உன் வராகி அம்மா என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியல், நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளுக்குள் வந்து சேரப்போகின்றது. அந்த நல்ல செய்தியை உனக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைக்கே உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடைகிறது என்றால், நிச்சயமாக அது உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நீ எந்த அளவிற்கு சந்தோஷம் அடைவாய் என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, எதுவுமே கிடைப்பதற்கு சில கால தாமதம் ஆனாலும் கூட இப்பொழுது உனக்கு கிடைக்கின்ற விஷயம் அது நமக்கு நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஒருவர் கொடுத்தாலே அது உன் மனதிற்குள் எத்தனை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். நடக்கும் என்று சொல்வதற்கும் இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று ஒருவர் சொல்வதற்கும் எத்தனை வித்தியாசங்கள். இரண்டுமே தலைகீழான மாற்றங்கள். என் பிள்ளையே, நீ இப்பொழுது உன்னுடைய உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். இது குறிப்பாக ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொதுவான ஒரு கருத்து. இப்பொழுது நீ உடற்பயிற்சி செய்து கொஞ்சம் உடல் மெலிய தொடங்கிவிட்டாய். உன்னுடைய அதிகப்படியான முயற்சியினால் அது நடந்திருக்கின்றது. ஒரு நாளில் இது நடக்கவில்லை. இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் கழித்து சிறு சிறு மாற்றங்கள் உன்னுடைய உடலில் தெரிய ஆரம்பிக்கின்றது. இந்த மாற்றத்தை கொண்டு வர நீ எத்தனை உழைத்தாய் என்று உனக்குத்தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பார்க்கின்றவர்கள் கண்களுக்கு என்னவாக தோன்றும் தெரியுமா? எப்படி இவர்கள் இப்படி மெலிந்து விட்டார்கள், ஏதோ மாற்றங்கள் தெரிகிறதே, இது நல்லதில்லையே, இவர்கள் நினைத்ததையெல்லாம் இவர்கள் சாதிக்க கூடாதே, அப்படியானால் நாம் இவர்கள் மனதை காயப்படுத்த வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உனக்குள் ஏதோ மாற்றம் தெரிகிறது, நீ முன்பு எப்படி இருந்தாய் அப்படி இருந்தாய் என்று சொல்லி உன்னுடைய உடலை வர்ணனை செய்து உன்னுடைய மனதை மிகுதியாக காயப்படுத்துவார்கள். இதையெல்லாம் வேண்டும் என்றே செய்வார்கள். அப்பொழுது உன் மனது என்ன யோசிக்கும்? கொஞ்சம் தானே முன்னேற்றம் வந்திருக்கிறது, இவர்கள் இன்னமும் நம்மை காயப்படுத்ததானே செய்கிறார்கள் என்று நீ யோசிப்பாய். அப்பேற்பட்ட உன்னுடைய யோசனைகள் எல்லாம் அடுத்தது உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ பின்வாங்க நினைக்க கூடாது. எங்கே முன்னேற்றம் வந்தது என்று யாரும் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு ஒரு நாளும் நீ வேதனைப்படக்கூடாது. இத்தனை கால உழைப்பு உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த முன்னேற்றமானது இன்னமும் அதிகப்படியான திருப்பங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னமும் அதிகமான முன்னேற்றத்தையும் அதிகமான சுறுசுறுப்பையும் நீ நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய தெம்பையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உனக்குள் ஏற்படுகின்ற இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைவதற்கு உனக்கு மிக பெரிய உதவியை செய்யும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் காலத்தினால் அழியாத விஷயமாக இருக்கும். நீ இப்பொழுது உன் உடல் பருமனை குறைக்க வேண்டும் என்று ஆரோக்கியமாக நீ எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது எப்பொழுதும் உண்மை என்பதனை நீ நம்ப வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இப்படித்தான் என் பிள்ளையை ஆறுதல் வார்த்தைகளை தர அம்மா வந்திருக்கிறேன் என்று நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, நான் கொடுப்பது ஆறுதல் வார்த்தைகள் ஒரு நாளும் கிடையாது. அம்மா சத்திய வாக்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் தருவேன். எது நடக்குமோ எது நிலைக்குமோ அதை மட்டும்தான் நான் என்றும் உனக்கு தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக புரிந்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். என்றும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உண்மையானது, எதுவும் சத்தியமானது. நான் நடக்கும் என்று சொல்லிவிட்ட பிறகு அதற்கு மறுவார்த்தை ஒரு நாளும் கிடையாது. நீ இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்ற இந்த முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிறைவான சூழ்நிலையை எதிர்நோக்கி நீ முன்னேறி கொண்டே இரு. அம்மா நினைத்தது போல நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் அத்தனையும் மாறும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன்னை நிச்சயமாக வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டது கிடையாது. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒதுங்கி நின்றது கிடையாது. ஆனால் என்னால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். என்ன தெரியுமா?
என் பிள்ளையை என் வழிக்கு என்னால் கொண்டு வர முடியும். நான் நினைத்து விட்டால் என் குழந்தையை நல்லது செய்ய தூண்ட முடியும். என் குழந்தையை, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனி. உன் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற ஒரு விஷயம். இப்பொழுது உன் கைகளில் பத்து ரூபாய் பணம் இருக்கிறது என்று வைத்துக்கொள். ஆனால் உனக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும்? பத்து ரூபாயாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற பணத்தில் மூன்று ரூபாயை அந்த கடனை அடைப்பதற்கு நீ ஒதுக்கிவிட வேண்டும். மீதம் இருக்கின்ற ஏழு ரூபாயை மட்டும்தான் நீ செலவு செய்ய வேண்டும். அதுவும் உன்னுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்காக மட்டும்தான் என்பதனை புரிந்து கொள். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அம்மா எதற்காக இதை சொல்கிறாள் என்பது உனக்கு புரியும். உன்னுடைய நகை அடகில் இருக்கிறது என்று சொல்லி வருந்துவாய். உன் கைகளில் இந்த மாதம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிறது என்றால் அதில் ஆயிரம் ரூபாயை அந்த நகைக்காக நீ செலுத்திவிட வேண்டும். மாதம் மாதம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துகின்ற இந்த பணம் நிச்சயமாக ஒரு நாள் அந்த நகையை உன் கைகளுக்குள் கொண்டு வந்துவிடும். நீயோ நாம் மொத்தமாக கிடைக்கும் பொழுது பார்த்து கொள்ளலாம், நேரம் வரும் பொழுது செய்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இருந்தாயானால் ஒரு காலமும் அது உன்னால் முடிகின்ற காரியமாக இருக்காது. ஒரு நாளும் உன்னால் அதனை திரும்ப மீட்டுவிட முடியாது. சிறுக சிறுக சேமித்து நீ எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை பெற்றிட உன்னால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நீ நினைத்து விட்டால் நடக்காது என்று எதுவும் இல்லை. நீ மனதார ஆசைப்பட்டு விட்டால் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷத்தை அனுபவிக்க என் பிள்ளை எப்பொழுதும் தயாராக இரு. வராகியினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கானது என்கின்ற நினைவு உனக்குள் இருக்கட்டும். பிரச்சனைகள் வந்தவுடன் ஒடிந்து போய் விடாதே. பிரச்சனைகள் வந்தவுடன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலுமே அதில் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே நீ தேடத் தொடங்குவாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவது எதுவாக இருந்தாலும் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். தாயின் அன்பு என்றும் உன்னை நிலையாக வாழ வைக்கும். தாயின் அன்பு என்றும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் உன்னை வாழ வைப்பதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். சில அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் அதை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளையே நீ மறந்து விடாதே. தாயானவள் உன்னை வாழ வைக்க காத்து கொண்டிருக்கிறாள் என்பது உன் நினைவில் என்றும் இருக்குமானால் நான் தருவது அத்தனையுமே உனக்கு சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா எக்காலத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.